திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாதவூரர் திருத்தாள் போற்றி போற்றி. எம்பெருமான் தெய்வச் சேக்கிழார் சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. எம்தம் பெருமக்கள் பன்னிரு திருமுறை அருளாளர்கள் திருவடிகள் போற்றி போற்றி. எல்லாம் வல்ல அம்மையப்பர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். கருணையே வடிவமான அம்மையப்பரின் திருவருளினாலும் நாயன்மார் பெருமக்களின் குருவருளினாலும் பன்னிரு திருமுறை பற்றிய அறிமுகத்தினையும் அத்திருமுறைகளிலிருந்து ஒவ்வொரு திருமுறையிலிருந்தும் ஒவ்வொரு பாடல் பெருமானது திருச்செவிகளுக்கு விண்ணப்பம் செய்ய இருக்கின்றோம். திருமுறை என்பது சிவபெருமானது பேரருட்கருணையை புகழ்ந்துரைக்கின்ற பாடல்கள் ஆகும். இவற்றினை பண்ணொன்றி பாட வேண்டும். நமது அருளாளர் பெருமக்கள் 23 வகையான பண்களில் இந்த திருமுறைகளை நமக்காக அருளிச் செய்திருக்கின்றார்கள். உயிர்கள் உய்ய சிவபெருமான் மீது அன்பு பெருக பெருமானை பற்றி நாம் அறிந்து கொண்டு புரிந்து கொண்டு உணர்ந்து கொண்டு அவர் மீது அன்பு செலுத்த பெரும் மிகப்பெரிய சாதனமாக விளங்குகின்றது பன்னிரு திருமுறைகள். இதனை ஞானபாடம் என்பர். முதன் முதலில் நம்முடைய காரைக்கால் அம்மையார் அவர்களால் திரு ஆலங்காட்டு மூத்த திருப்பதிகம் பன்னட்டபாடை அமைப்பில் கிடைக்கப்பெற்றது. அம்மையார் காலத்துக்கு பின்பு திருஞான சம்பந்தர் சுவாமிகள் தோளுடைய செவியன் என்ற தனது முதல் திருப்பதிகத்தினை நட்டப்பாடை பண்ணில் அருளிச் செய்திருக்கிறார். நம்முடைய திருநாவுக்கரசு சுவாமிகள் தன்னுடைய முதல் திருப்பதிகமாக கூற்றாயினவார் என்ற திருப்பதிகத்தினை கொல்லிப்பண்ணில் அருளிச் செய்திருக்கிறார்கள். நம்முடைய நம்பி ஆரூரர் சுவாமிகள் தன்னுடைய முதல் திருப்பதிகமான பித்தா பிறைசூடி அத்திருப்பதிகத்தை இந்தளப்பண்ணில் அருளிச் செய்திருக்கிறார்கள். மாணிக்கவாசக சுவாமிகள் திருவாசகத்தினை முல்லைப்பண்ணில் அமைத்திருக்கின்றார். பல்லாயிரக்கணக்கான பாடல்கள் நமக்கு மூவர் முதலிகளால் அருள் பெற்றிருந்தன. ஆனால் நமக்கு இந்த கலியுகத்திற்கு தேவையானவற்றை பெருமான் நமக்கு கருணையோடு வழங்கியிருக்கிறார்கள். மீதியுள்ள பதிகங்கள் எல்லாம் செல்லரிக்கச் செய்து விட்டதாக சுவாமியுடைய அசரீரி வாக்கு நம் பெரியோர்கள் கூறுகின்றனர். ராஜராஜ சோழன் காலத்தில் நம்பியாண்டார் நம்பி சுவாமிகள் அவர்களால் 12 திருமுறைகளும் தொகுத்து வழங்கப்பட்டிருக்கின்றன. திருமுறை 1, திருமுறை 2, திருமுறை 3 என்று திருமுறை 12 வரைக்கும் நமக்கு நூல்கள் உள்ளன. முதல் 3 திருமுறைகளை நம்முடைய திருஞான சம்பந்தர் சுவாமிகள் அருளியிருக்கின்றார்கள். அந்த திருமுறைகளுக்கு பெயர் திருக்கடைக்காப்பு. தன்னுடைய திருப்பதிகத்தில் ஒவ்வொரு பதிகத்திலும் கடைசி பாடல் இந்த பதிகத்தை பாடினால் இன்ன பலன் என்று கூறியிருக்கிறார்கள். அதனால் அது திருக்கடைக்காப்பு என்று வழங்கப்படுகிறது. திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிச் செய்த 4ஆம் திருமுறை, 5ஆம் திருமுறை, 6ஆம் திருமுறை தேவாரம் என்பதாகும். அந்த தேவாரம் என்ற சொல் பொதுவாக மூவர் பெருமக்கள் அருளிச் செய்த திருமுறைகளுக்கு வழங்கப்படுகிறது. 7ஆம் திருமுறை அருளிச் செய்தவர் நம்மளுடைய நம்பி ஆரூரர் சுவாமிகள். அது திருப்பாட்டு என்று வழங்கப்படுகிறது. மாணிக்கவாசக பெருமான் அருளிச் செய்த 8ஆம் திருமுறையில் 2 பகுதிகளாக உள்ளன. ஒன்று திருவாசகம், இன்னொன்று திருச்சிற்றம்பல கோவையார். பாவை பாடின வாயால் கோவை பாடுக என்று சிவபெருமான் மாணிக்கவாசகரிடம் கேட்க பெருமானது அருளாணையின் வண்ணம் திருச்சிற்றம்பல கோவையார் அருளி செய்திருக்கிறார்கள் நம்மளுடைய சுவாமிகள். 9ஆம் திருமுறையில் 9 ஆசிரிய பெருமக்களால் அருளப்பட்டவை. திரு இசைப்பா, திருப்பல்லாண்டு என்று இரு பகுதிகளாக உள்ளன. 10ஆம் திருமுறை திருமந்திரம் என்பர். இந்நூல் திருமூல தேவநாயனார் அவர்களால் அருளப்பட்டது. 3000 பாடல்களை கொண்டது. 11ஆம் திருமுறை 12 ஆசிரியர் பெருமக்களால் அருளப்பட்டவை. 12ஆம் திருமுறை தெய்வச் சேக்கிழார் பெருமானால் அருளப்பட்டது. 11 திருமுறைகளும் சிவபெருமானது புகழினை, அதாவது அவருடைய பேரருட்கருணையை எடுத்துரைக்கின்ற பாடல்களாகும். 12ஆம் திருமுறை பெருமானது அடியார் பெருமக்களின் வரலாற்றினை கூறுகின்ற, விரிவாக கூறுகின்ற நூல் அடியார் புராணம். ஆகையால் அது பெரிய புராணம் என்று வழங்கப்படுகிறது. திருத்தொண்டர் புராணம் என்றும் இந்த நூலிற்கு மற்றொரு பெயரும் உள்ளது. இவ்வாறாக 12 திருமுறைகள் பெருமானுடைய திருச்செவிகளுக்கு நாள்தோறும் சிவபூசையில், சிவ வழிபாட்டினில் விண்ணப்பம் செய்வது மரபாக இருந்து வருகின்றது. திருச்சிற்றம்பலம். இப்பொழுது சுவாமி திருச்செவிகளுக்கு அந்த திருமுறைகளிலிருந்து ஒவ்வொரு பாடலை விண்ணப்பம் செய்யலாம். எப்பவும் திருப்பதிகம் ஓதுவதற்கு முன்னாடி நம்மளுடைய நால்வர் பெருமக்கள் துதியை பாடி பாடுவது மரபு. பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி, வாழித்திரு நாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாத ஊரர் திரு தாள் போற்றி. திருச்சிற்றம்பலம். இதுதான் அந்த திருப்பாடல் நால்வர் துதி. நம்மளுடைய 12 திருமுறைகளும் சிவபெருமானது திரு வாக்கே ஆகும். அவை மந்திர ஆற்றல் மிக்கவை, உயிர்கள் உய்யச் செய்பவை. இதை நாள்தோறும் நம்மளுடைய பெருமானுக்கு விண்ணப்பம் செய்வது நம்மளையெல்லாம் இந்த பிறவி பெருங்கடலை நீந்த பேருதவியாக இருக்கும். அது பெருமானுடைய பெரும் கருணை இருந்தாலொழிய இந்த திருப்பதிகங்களை நாம பாட முடியாது. அப்படி சிறப்பு வாய்ந்த திருப்பதிகங்களை இப்போது நம்மளுடைய பெருமான் திருச்செவிகளுக்கு விண்ணப்பம் செய்வோம். திருச்சிற்றம்பலம். ஒன்றாம் திருமுறை. தோடுடைய செவியன் விடையேறிவோர் தூவன் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரான் முனை நாட்பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே. அருள் செய்த பெம்மான் இவனன்றே. அருணெறிய மறை வல்ல முனியகன் பொய்கை அலர்மேய பெருநெறிய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவன் தன்னை ஒரு நெறிய மனம் வைத்துணர் ஞான சம்பந்தன் உரை செய்த திருநெறிய தமிழ் வல்லவர் தொல்வினை தீர்தல் எளிதாமே. தொல்வினை தீர்தல் எளிதாமே. இரண்டாம் திருமுறை. கண் காட்டும் நுதலானும் கணல் காட்டும் கையானும் பெண் காட்டும் உருவானும் பிறை காட்டும் சடையானும் பண் காட்டும் இசையானும் பயிர் காட்டும் புயலானும் வெண்காட்டில் உறைவானும் விடை காட்டும் கொடியானே. தன் பொழில் சூழ் சண்பையர்கோன் தமிழ் ஞான சம்பந்தன் வின் பொலிவெண் பிறை சென்னி விகிர்தன் உரை வெண்காட்டை பண்பொலி செந் தமிழ் மாலை பாடிய பத்து இவை வல்லார் மண் பொலிய வாழ்ந்தவர் போய் வான் பொலிய புகுவாரே.
மூன்றாம் திருமுறை. ஆதியன் ஆதிரையன் அண தின்னமரும் புரிசை திருவண்துறை மேயவனை தன்னமரும் பொழில் சூழ் தருசன்பயர்த்தம் தலைவன் என்னமர் பல்கலையான் இசைஞான சம்பந்தன் சொன்ன பண்ணமர் பாடல் வல்லார் வினையாயின பற்றருமே. நான்காம் திருமுறை. சொற்றுணை வேதியல் சோதேவானவன் பொற்றுணை தீருந்தடி பொருந்த கை தோழ கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே. ஐந்தாம் திருமுறை. மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கிளவேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நீழலே. ஆறாம் திருமுறை. கற்றவர்கள் உண்ணும் கனியே போற்றி, கழலடைந்தார் செல்லும் கதியே போற்றி, அற்றவர்க்கு ஆரமுதம் மானாய் போற்றி, அல்லலறுத்து அடியேனை ஆண்டாய் போற்றி, மற்றொருவர் ஒப்பில்லாமைந்தா போற்றி, வானவர்கள் போற்றும் மருந்தே போற்றி, செற்றவர் தம் புறம் எரித்த சிவனே போற்றி, திருமூலட்டானனே போற்றி போற்றி, திருமூலட்டானனே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.
இவ்வளவில் இன்றைய பதிகங்களை நிறைவு செய்வோம். மேற்கொண்டு திருமுறை 7 முதல் 12ஆம் திருமுறை வரை நாளைய பதிவில் பாட இருக்கலாம். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சர்வம் சிவார்ப்பணம். சிவகடாட்சம் பரிபூரணம். திருச்சிற்றம்பலம்.